பரமேஸ்வரி முனீஸ்வரா. டம்ளர் கொஞ்சம் தவிடு குட்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பிளாக் தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னைக்கு ஊருக்கு கிளம்பிட்டேன். அதாவது பால் காய்ச்ச போகிறோன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். அதனால் பார்த்தீங்கன்னா வாடகை வீடு பால் காய்ச்ச கிளம்பிட்டோம். போகிற வழியில் செங்கல்பட்டு டோல்கேட் தாண்டி பார்த்திங்கன்னா டீ சாப்பிட்டு அப்படியே இளநீர் வாங்கணும்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாங்க. இளநீரும் வாங்கிட்டு போகலாம் வெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இளநீரும் வாங்கினேன். செவ்விளநீங்க. ஒரு இளநீ வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா. எங்கள் ஊரில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அங்கே செங்கல்பட்டில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ரேட் இருக்கும் இல்லையா? அந்த சின்ன இளநீ, பெரிய இளநியாக இருந்தால் எண்பது ரூபா கூட இருக்கும். ஸோ வந்து வாங்கிட்டு இப்போது நேராக வந்து பால் காய்ச்சறதுக்கு கிளம்பிட்டோம். புதன்கிழமை ஒம்பது டு பத்து நல்ல நேரம்னு சொல்லிட்டு ஐயர் குறித்து கொடுத்தாங்க. ஸோ அந்த டைம் தான் காய்ச்சலாம். அது இல்லாமல் அன்றைய தினம் வந்து நரசிம்ம ஜெயந்தி. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகமும் கூட. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாமி ரூமில் வீட்டு வீட்டு உள்ளே வரும்போது நான் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நானும் அவரும் மட்டும்தான் போயிருந்தோம், பசங்க கூட வரல. விளக்கு, சுவாமி படம், நிறைகுடம் எடுத்துகிட்டு உப்பு மஞ்சள் முதல்ல எடுத்துகிட்டு போயிட்டேன்.
முனீஸ்வரா வரமுனீஸ்வரா நமோ நாராயண
அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பொருள்லாம் தட்டில் எடுத்து வச்சுட்டேன். பால் காய்ச்சறதுக்கு வந்து புது ஸ்டவ் வந்து இப்போது அரேஞ்ச் பண்ணிவிட்டு பாலும் வச்சுருக்கேன். அவரை நிற்க வச்சுட்டு இப்போ நான் கொஞ்சம் வேலைலாம் இருந்து சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அவர் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடு வந்து நான் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஹோம் டூர் போடுறேன். இப்போது வந்து நான் நிறைய வீடியோ எடுக்கலை, சிம்பிளாக தான் எடுத்துருந்தேன். ஏன்னா நானும் அவரும் மட்டும் தான் இருந்ததுனால வீடியோ எடுக்கலை. எல்லா பசங்களும் வரல. தம்பிக்கு காலேஜு ஈவினிங் தான் வருவான். பாப்பாவும் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்தா. ஸோ ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்துட்டு நேராக வந்து போயிட்டு இதுக்கே டைம் வந்து பத்தரை ஆகிடுச்சி. ஆனால் பால் மட்டும் அது குறித்து கொடுத்த டைமில் பால் காய்ச்சிட்டோம்.
பொங்க போது வா.
பூஜைலாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே பத்தரை கூட ஆகிடுச்சி, ஒம்பது மணிலேருந்து. ஏன்னா ஏழரை ஒம்பது வேறு நடுவில் வந்து யமகண்டம் யமகண்டம் ராகுகாலம் தெரில, நான் பா கவனிக்கல. ஸோ அது வேறு இருந்ததுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் எல்லாமே உள்ளே எடுத்துகிட்டு போகணுமே.
பரமேஸ்வரி முனீஸ்வரா. ஆ
பால் பொங்கி வருது பாருங்கள். இந்த பால் பொங்கி வர்றது கூட சொல்லுவாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க.
ம் அப்படி போய் அந்தாண்ட போய் போ.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமும் பொங்குச்சு, வடக்கு பக்கமும் பொங்குச்சு. நான் அங்கே இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிழக்கு வாசல் தான். அதான் என்னோடய சன்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வாசல் தான் வந்து நல்ல ஒரு இதுன்னு சொன்னாங்க. அதனால தான் கிழக்கு வாசலாக பார்த்தோம். பால் காய்ச்சி இப்போ வந்து வச்சுட்டேங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் இல்லையா, மெயின்டைன் பண்ணுற ஒரு ஒரு அக்கா இருக்காங்க.
ஆமாம், தலையை கழுவிக்கணும் கொஞ்சம் அடுத்துக்கு அந்த தட்டி தான்.
அவங்க மட்டும் வந்தாங்க, சுமங்கலி. அவங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல்லாம் வச்சு கொடுத்த மஞ்சள்லாம். இப்போ வந்து பூஜைக்கு வந்து பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து வீடு ஃபுல்லுக்க சாம்பிராணி காட்டிடலாம் அப்படின்ட்டு நான் மண்டே வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக உப்பு மஞ்சள் போட்டு சுத்தமாக தொடச்சிட்டேன். இதுதாங்க நிலைவாசல். மேலே விநாயகர் ஆல்ரெடி இருந்துச்சு, ஹவுஸ் ஓனரே மேலே வச்சுருக்காங்க. ஸோ வந்து இப்படி தான் உள்ளே வரணும். ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு சைடில் பூஜை ரூம் வருது.
கிழக்க பார்த்தா மாதிரி. நிறைய படம் இல்லை, சிம்பிளாக வந்து இந்த ஐந்து படமும் முருகர் அறுபடை முருகரும் என்னோடய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி குலதெய்வ சொம்பு வச்சுருக்கேன். ஸோ வந்து ஸ்வீட் வைக்கணும்னு சொல்லிட்டு குலோப் ஜாமுன் வாங்கிட்டு போனோம் அன்றைக்கி. ஸோ இதுதான் வச்சுருக்கேன். முக்கியமாக வைக்க வேண்டிய இதுதான் நம்ம தவிடு. இப்போ கிராமப்புற பகுதியில் தவிடு வைப்பாங்க. ஸோ அதனால் தவிடு வச்சுருக்கேன். கொம்பு மஞ்சள், பச்சரிசி, வெல்லம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வைக்கலாம். சர்க்கரையும் வச்சுருக்கேன். இப்போ வீடு முழுக்க சாம்பிராணி காட்டிட்டு அடுத்ததாக பூஜையை முடிச்சிடலான்னுட்டு. கீழே கீழே
பார்த்துக்கோ. மூன்று குடும்பத்துக்கு சிரமம்.
பால் காய்ச்சிட்டாங்க. வெளியே வந்து பார்த்திங்கன்னா பால்கனி இருக்குது. பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் வெளியுமே பால்கனி இருக்குது. சேஃப்டியாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கம்பியும் போட்டிருக்காங்க. புறா வருன்றதுக்காக ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி க்ரீன் கலரில் அந்த வலை மாதிரி போட்டிருக்காங்க. சரியாக வேக்காடுங்க, ஃபேனே இல்லை. ஏன்னா நாங்கள் ஃபேன்லாம் வந்து மாட்டலை, சண்டே தான் மாட்டலாம்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு பெட்ரூமில் ஃபேன் இருக்குது. ஹாலில் மட்டும் லைட் இருந்துச்சு. ஈவினிங் தான் லைட்லாம் வாங்கிட்டு வந்து போட்டுட்டு அவர் கிளம்பிட்டார். நானும் பையன் மட்டும் தான் அங்கே ஸ்டே பண்ணோம். இப்போ வந்து சரி பால்லாம் காய்ச்சி முடிச்சாச்சு, அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறோம். போய் அப்பாவை பார்த்துட்டு ஈவினிங் திரும்பி ரிட்டர்ன் வந்துடுவோம். வந்துட்டு நானும் தம்பி வந்து காலேஜ்லேருந்து வந்துடுவோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் ஸ்டே பண்ணலான்னு வீட்டுக்கு போயிட்டோம்.
இங்க பாரு.
பாருங்கள், கோகுலச்செல்வன் அவர்கிட்ட விளையாடிட்டு இருக்கான்.
ஏய்.
கோகுலச்செல்வன் பாருங்கள், ஜாலியாக விளையாடிட்டு இருக்காரு. தூக்கி வச்சிட்ருக்கேன். ஃபோன் வேணுமா, ஃபோனை வந்து வந்து பிடிக்கிறாரு பாருங்கள். அப்புறம் அங்கே போயிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். திரும்ப வீட்டுக்கு மேலே எப்படி இருக்குது சொல்லிட்டு மேலே போய் பார்த்தோம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃப்ளோர் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மேலே போனோம். அப்படியே சரௌண்டிங் காட்டுற பாருங்கள், நல்லா இருக்குது. அந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. மாடியில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். நல்லா காற்று, அதே நேரத்தில் வெயிலும் அதிகமாக தான் தெரியுது.
அதாவது டேங்க் அதே ஆஃப் ஆஃப் அதே வருது. என்ன ஏசி?
மாடியும் போய் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோங்க. பாருங்கள், கோகுல செல்வன் உட்கார்றாரு இப்போ தான். அவரையும் வீடியோ எடுத்து எப்படி பார்க்குறான் பாருங்கள், என்னையே பார்க்குறான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.